அவர்களை ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த தோழர் வேல்முருகன் அவர்களை தொழிற்சங்க தலைவர் வழக்குறைஞர் பாரதி அவர்கள தோழர் மில்டன் அவர்களை தோழர் சிவக்குமார் அவர்கள தோழர் பாவேந்தர் அவர்களே தோழர் ஜான்சன் அவர்களை அண்ணன் உதயபானவர்களை தோழர் தமிழினியன் அவர்களை சீனிவாசன் அவர்களை சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் பார்த்திபன் ரஜினிகாந்த் எழில் கரோலின் ஆகிய தோழர்களை எஸ்டிபிஐ வழக்கறிஞர் ராஜா முகமது மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று தமது கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிற மூத்த இளம் வழக்கறிஞர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவாகும் இதன் சார்பில் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இடைநீக்கத்தை கண்டித்து இதே இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்தேறியது நேற்று நான் டெல்லியிலிருந்து சென்னைக்கு வரும்போது பார்வேந்தர் அவர்களிடத்தில் கேட்டேன் இப்படி மூன்று சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன எதிர்ப்பு இல்லாமலேயே எதிர்க்கட்சிகள் இல்லாமலேயே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன இதனை வழக்குரைஞர்கள் கடுமையாக கண்டிக்க வேண்டுமே இந்நேரம் போராட்டம் வெடித்திருக்க வேண்டுமே நாம் ஏன் நடத்தக்கூடாது நாளையே ஒரு ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் எவ்வளவு பேர் பங்கேற்கிறார்கள் என்பது முக்கியமில்லை உடனடியாக இதற்கு நாம் எதிர்ப்பை பதிவு செய்தாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டோம் இன்றைக்கு உடனடியாக எப்படி ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைப்பது என்றெல்லாம் அவர் கேட்கவில்லை இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு கட்டாயம் ஒருங்கிணைக்கிறோம் நீங்களும் வந்து சேருங்கள் என்று அவர் எனக்கு விடையிருத்தார் அதன் அடிப்படையில் தான் அவசர கோலத்தில் உடனடியாக நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் திடுமென ஒருங்கிணைக்க பெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது நான் சைதாப்பேட்டையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்க பெற்ற இன்னொரு ஆர்ப்பாட்டத்தை முடித்துக்கொண்டு இங்கே வந்து சேர சற்று காலத்தாழ்வு நேர்ந்திருக்கிறது வழக்கறிஞர்கள் பொறுத்திருள வேண்டுகிறேன் இங்கே பேசிய மூத்த வழக்குரைஞர்கள் அனைவரும் இந்த சட்டம் குறித்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள் இந்த சட்டத்தின் பெயர்களே நமது நாவில் நுழையவில்லை வடமொழி என்பதற்காக மட்டுமே நாம் எதிர்க்கிறோம் என்று கருதக்கூடாது இந்த சட்டங்களின் பெயர்களை மாற்றி மாற்றியிருக்கிறார்கள் அல்லது இந்தியில் மாற்றியிருக்கிறார்கள் என்பதற்காக மட்டுமே எதிர்க்கிறோம் என்று கருதக்கூடாது இந்த பெயர்களை மாற்றம் செய்யக்கூடியவர்களின் நோக்கம் மிகவும் அபாயகரமானது ஆபத்தானது அவர்கள் இந்திய தேசத்தின் பெயரையே மாற்றி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் சட்டங்களின் பெயர்களை மாற்றுவது மட்டுமல்ல அரசமைப்பு சட்டத்தையே மாற்றி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இன்னும் ஒரு முறை பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கு நாம் போற்றிக் கொண்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் உடனே தூக்கி எறிவார்கள் ஒரு நொடியில் அந்த அறிவிப்பை செய்துவிட அவர்கள் தயாராக காத்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கேற்ப காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடிதான் செய்து கொண்டே வருகிறார்கள் இவர்கள் ஜனநாயகத்தின் பெயரால் பாசிசத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் பெயரால் ஹிட்லரிசத்தை இங்கே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இதை இன்னும் நாட்டு மக்கள் உணராமல் இருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரிய ஒரு உண்மையாகும் கசப்பான உண்மையாகும் அவர்கள் மண்டல் கமிஷன் வந்தபோதே ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை எவ்வளவு மூர்க்கமாக எதிர்த்தார்கள் அத்வானி அப்போது பிஜேபி தலைவர் அதிலிருந்து நாம் வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டும் மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் மண்டலுக்கு பின் சங் பரிவார்களின் கைகள் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகிறது ஓபிசி மக்களை இந்து என்கிற போர்வையில் அரவணைத்து கொண்டே அவர்களுக்கு எதிரான அவ்வளவு சதிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இதை உணராத நிலையில இன்றைக்கு ஓபிசி சமூகத்தை வழிநடத்துவதாக சொல்லிக் கொண்டிருக்கிற தலைவர்கள் சண்பரிவார்களின் சதி திட்டங்களுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது இந்தியா முழுவதிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே இன்றைக்கு இந்தியன் பீனல் கோட் அதனை அவர்கள் பெயர் மாற்றம் செய்துவிட்டார்கள் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அதனை பெயர் மாற்றம் செய்துவிட்டார்கள் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அதனையும் பெயர் மாற்றம் செய்துவிட்டார்கள் அதிலே அவர்கள் இந்தியை நுழைத்து விட்டார்கள் என்ற அளவிலே மட்டும் இதை நாம் அணுகிவிடக் கூடாது அவர்களின் நோக்கம் பெரிது மிகவும் ஆபத்தானது அவர்கள் செக்ஷன்ஸ் பிரிவுகளை குணறுபடி செய்திருக்கிறார்கள் என்பதை தொடர் விஜயகுமார் இங்கே சுட்டிக்காட்டினார் இனி நாம் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கிற வழக்குகளை நடத்துவதில் மிகப்பெரிய சிரமம் இருக்கும் இதுவரையில் முந்நூறு முன்னூற்றி ரெண்டு கொலை வழக்கு தொடர்பான பிரிவுகளாக இருந்தது இந்திய தண்டனைச் சட்டத்திலே ஆனால் இப்போது நடைமுறைக்கு வருகிற சட்டத்தில் அது இருக்காது அதை புரிந்து கொள்வதற்கும் அதன் அடிப்படையில் வாதிடுவதற்கும் மிகப்பெரிய அளவிலே குழப்பம் ஏற்படும் நீதிபதிக்கும் குழப்பம் ஏற்படும் வழக்குரைஞர்களுக்கும் குழப்பம் ஏற்படும் தட்டச்சு செய்யக்கூடியவர்களுக்கும் குழப்பம் ஏற்படும் என்பதைத்தான் இங்கே மூத்த வழக்கறிஞர் தோழர் விஜயகுமார் சுட்டிக்காட்டினார் இந்த எல்லாம் தாண்டி அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள் என்பதை தயவு கூர்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்தியாவின் பெயரையே இந்து ராஷ்டிரம் என்ற பெயரை சூட்டுவதற்கு துடிக்கிறார்கள் தன்மைத்துவத்தை சிதைக்க பார்க்கிறார்கள் எல்லாவற்றையும் ஒற்றை மயமாக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள் மண்டலுக்கு பிறகு அவர்கள் கொண்டு வந்த மிக முக்கியமான மாற்றம் இடபிள்யூஎஸ் இதை நாம் யாரும் கண்டுகொள்ளாமல் கடந்து போய் கொண்டிருக்கிறோம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற பெயரில் இடஒதுக்கீட்டை பொருளாதார அளவுகோலை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள் இடஒதுக்கீடு சமூக நீதியை அளவுகோளாக கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று நீண்ட நடிய விவாதங்களுக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டது சோசியலி எஜுகேஷ்னலி பேக்வர்ட் கிளாஸஸ் இதுதான் அரசமைப்பு சட்டத்திலே இருப்பது எக்கனாமிக்கலி என்கிற ஒரு சொல்லாடல் இல்லை சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ் அதில் ஷெடியூல் காஸ்டும் அடங்கும் ஓபிசியும் அடங்கும் மைனாரிட்டிஸும் அடங்கும் இவர்கள் தான் பகுஜன் இவர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதுதான் சமூக நீதியின் அளவுகோல் அதை சிதைக்க வேண்டும் சிதறடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு போட்டியாக எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்பதை கொண்டு வந்து மண்டல் ஓபிசிக்குத்தானே இடஒதுக்கீடு கொடுத்தார் இதோ நாங்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கும் தருகிறோம் கம்யூனிட்டிஸுக்கும் அந்த முன்னேறிய சமூகத்தினருக்கும் தருகிறோம் பொருளாதாரத்தை அளவுகளாக கொண்டு இடஒதுக்கீட்டை தருவோம் என்று எல்லா வரம்புகளையும் மீறி அதை சட்டமாக்கி இருக்கிறார்கள் ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் கிடையாது ஆனால் எஃப்சிக்கான இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் இருக்கிறது முன்னேறிய சமூக பிரிவினருக்கான சட்டம் அது இடஒதுக்கீட்டு சட்டம் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்கிற உச்சவரம்பெல்லாம் இப்போது பொடிப்பொடியாகிவிட்டது அதை அவர்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை அதை அவர்கள் மதிக்கவே இல்லை உச்ச தான் அந்த உச்சவரம்பையும் கொண்டு வந்தது ஆனால் அதை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை அதை தகர்த்தெறியக்கூடிய கூடிய வகையில் தான் இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தார்கள் அது அவர்கள் திட்டமிட்டு நகர்த்திய ஹாய் அரசியல் நகர் அதே அடிப்படையில் தான் ராமர் கோவிலை கட்டுவது என்ற நகர் அதையும் இன்றைக்கு சாதித்து விட்டார்கள் உச்ச நீதிமன்றத்தை அதற்கு தோதுவாக தீர்ப்பை எழுதிக் கொண்டார்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஐந்து பேர் கொண்ட அந்த அமர்வு ஒப்புக்கொள்கிறது அங்கே ஏற்கனவே ராமர் கோயில் இல்லை கட்டிடங்கள் இருந்தது ஆனால் அது இந்து கோவில்களுக்கான அடையாளங்களை கொண்டிருக்கவில்லை ஆனால் அந்த இடத்தை ராமர் கோயில் கட்டுவதற்காகத்தான் தருவோம் அந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு உரியதுதான் ஆனால் அந்த இடத்தை ராமர் கோயில் கட்டுவதற்காகத்தான் தருவோம் என்று தீர்ப்பு எழுதுகிறார்கள் கட்ட பஞ்சாயத்தை விட மோசமான ஒரு தீர்ப்பாக இந்த தீர்ப்பு இருக்கிறது எண்ணி பாருங்கள் அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள் அந்த இடத்தில் ராமர் பிறந்ததாக எந்த சான்றுகளும் இல்லை ஏற்கனவே ராமர் கோவில் இருந்ததாக எந்த சான்றுகளும் இல்லை இந்து கோவில் இருந்ததாகவும் சான்றுகள் இல்லை ஆனாலும் இந்த இடத்தை ராமர் கோவில் கட்டுவதற்காகத்தான் நாங்கள் தருகிறோம் இப்படி ஒரு தீர்ப்பை எழுதியிருக்கிறார் நாடு அமைதியாகத்தான் இருக்கிறது நாமும் வேடிக்கை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அதே போல அரசமைப்பு சட்ட ஒரு முன்னூற்றி எழுபது அது வரலாற்று பின்னணியோடு பொருத்தி பார்க்க வேண்டிய ஒன்று அது அங்குள்ள முஸ்லீம்களுக்கான சிறப்பு சட்டம் இல்லை அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இந்தியாவோடு இணைத்துக் கொள்வதற்காக வழங்கப்பட்ட விதி விலக்கு அவர்கள் இணைத்திருந்தால் பாகிஸ்தானோடு சேர்ந்திருக்க முடியும் ஆனால் அவர்கள் பாகிஸ்தானோடு சேரவில்லை இந்தியாவோடு சேருகிறோம் இந்தியாவோடு சேருவதற்கு இந்த நிபந்தனைகள் அந்த நிபந்தனைகளின் அடிப்படையிலே முன்னூற்றி எழுபது அதிலே ஒரு உறுப்பாக இருக்கிறது அதை நீக்கி அதை நீக்கியது செல்லும் என்று இன்றைக்கு தீர்ப்பிலே சொல்ல வைத்திருக்கிறார்கள் அயோப்பியில் எப்படி தீர்ப்பு வாங்கினார்களோ அப்படித்தான் இந்த முன்னூத்தி எழுபது தொடர்பான தீர்ப்பையும் ஏனென்றால் அவர்களின் செயல் திட்டங்களுள் ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோடு ஒரு மாநிலமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர சிறப்பு அந்தஸ்து கொண்டதாக இருக்கக்கூடாது அதை தகர்க்க வேண்டும் தகர்த்து விட்டார்கள் முன்னூத்தி எழுபது விட்டது ஜம்மு காஷ்மீர் உடைக்கப்பட்டு விட்டது யூனியன் பிரதேசங்களாக மாற்றப்பட்டு விட்டது இனி ஒரு அரசு அதை இந்திய அரசு ஒரு மாநில அரசை கலைக்க கலைத்து அங்கே ஆளுநர் ஆட்சியை நிறுவ முடியும் அப்படி இருக்கிற போது அந்த மாநில அரசின் யூனியன் பிரதேசங்களை உருவாக்கவும் முடியும் அப்படி ஒரு தீர்ப்பு இப்போது அவருக்கு தந்திருக்கிற தீர்ப்பு இப்போதும் நாடு அமைதியாகத்தான் இருக்கிறது நாம் அனைவரும் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் அவர்களின் இரண்டாவது செயல் திட்டம் முடிந்துவிட்டது மூன்றாவது செயல் திட்டம் ராமர் கோயில் ஜம்மு காஷ்மீர் மூன்றாவது காமன் சிவில் கோட் அல்லது யூனிஃபார்ம் சிவில் கோட் அதற்கு பதிலாக அடிமடியிலேயே கை வைக்கலாம் என்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருவதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்தையே மாற்றிவிடலாம் இந்த அரசமைப்பு சட்டம் இனி செல்லாது மனு இனி அரசமைப்பு சட்டமாக இருக்கும் என்று அறிவிப்பதற்கு அவர்கள் நேரத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே இதுதான் உண்மை இது வெறும் கற்பனை இல்லை வெறும் வியூகம் இல்லை அவர்கள் ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு காய்களை நகர்த்தி சாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள் சமூக நீதியை நீர்த்து போக செய்து விட்டார்கள் எஸ்சிஎஸ்டிக்கு மட்டுமல்ல ஓபிசிக்கு மட்டுமல்ல மைனாரிட்டிஸுக்கு மட்டுமல்ல ஃபார்வேர்ட் கம்யூனிட்டிஸை சார்ந்தவர்களுக்கும் எக்கனாமிக்கல் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை தருவோம் என்பது அவர்களின் நோக்கமாக இருந்தது சாதித்து விட்டார்கள் அங்கே பாபர் வசதியை இடிப்போம் என்றார்கள் இடித்து விட்டார்கள் ராவர் கோவிலை கட்டுவோம் என்றார்கள் கட்டி முடித்து விட்டார்கள் ஜம்மு காஷ்மீருக்கு அளிக்கப்பட்ட சிறப்பு தகுதியை நீக்குவோம் என்றார்கள் நீக்கிவிட்டார்கள் அதை உடைப்போம் என்றார்கள் உடைத்து விட்டார்கள் இனி மிச்சம் இருப்பது இந்தியாவின் பெயரை இந்து ராஷ்டிரம் என்று மாற்றுவதும் இந்தியாவை ஆளுகிற அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதும் தான் அதற்காகத்தான் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பின்னணியிலே ஒன்றுதான் இந்த மூன்று சட்டங்களுக்கு அவர்கள் பெயர் மாற்றம் செய்திருப்பதும் செக்ஷன்களை மாற்றியிருப்பதும் அப்படித்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படித்தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போது அமித்ஷா என்ன சொல்லுகிறார் என்றால் அதை கொண்டு வந்திருக்கிறோம் என்ன புதிதாக தமிழர் விஜயகுமார் சொல்றதை போல புதிய சட்டத்தை இவர்கள் இயற்றியிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இயற்றப்பட்ட சட்டம் கிரிமினல் புரோசீஜர் போல் அது இண்டிபெண்ட் இந்தியா தான் நாடு விடுதலை பெற்ற பிறகு உருவான சட்டம் அது ஒன்றும் அந்த சட்டத்தை மாற்ற வேண்டிய தேவை என்ன வெறும் பெயர் திருமண ப்ரொசீஜர் கோடு என்று இங்கிலீஷ்ல இருக்கு அதை சமஸ்கிருதத்தை மாற்ற வேண்டும் இங்கே ஜான்சன் கேட்டார் அதையெல்லாம் மாற்றக்கூடியவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று ஏன் மாற்றவில்லை என்று கேட்டார் இது தமிழாக இருக்கிறது சமஸ்கிருதமாக இருந்தால் மாற்றி இந்த உயர்நீதிமன்றத்திற்கு சமஸ்கிருதத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைத்து பாருங்கள் அல்லது இந்தியிலே பெயர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பாருங்கள் நாளைக்கு மாற்றுவார்கள் மொழிவெழி தேசியம் கூடாது அவர்களுக்கு ஒரே தேசியம் தான் இந்து தேசியம் அது அவர்களுக்கான உண்மையான இந்து மக்களின் கோரிக்கை அல்லது அது பிஜேபியின் கோரிக்கை சாவர்கரின் கோரிக்கை இந்து சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் யாரும் இந்த கோரிக்கை வைக்கவில்லை இந்தியா என்றே இருக்கட்டும் என்றுதான் எல்லோரும் தன்னை இந்தியன் என்றுதான் சொல்லிக் கொள்கிறார்கள் அவர்களின் உணர்வு அல்ல அவர்களின் கோரிக்கை அல்ல பாரதிய ஜனதா கட்சியின் சங்க அமைப்புகளின் அஜெண்டா தான் இந்துத்துவ அஜெண்டா அது இந்துக்களின் அஜெண்டா அல்ல இது வந்து இந்து அஜெண்டா அல்ல இந்துத்துவ அஜெண்டா தட் இஸ் நத்திங் பட் சன் பரிவாஸ் அஜெண்டா அது அவர்களுக்கான அஜெண்டா அது இந்த தேசத்தின் பெயரை மாற்ற வேண்டும் எல்லாவற்றையும் மோனப்புலைஸ் ஒற்றை மயப்படுத்த வேண்டும் பன்மைத்துவம் சிதைக்கப்பட வேண்டும் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் அப்படி என்றால் ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் என்று பொருள் அப்படி என்றால் ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் என்று பொருள் அப்படி என்றால் ஒரே கட்சி ஒரே ஆட்சி என்று பொருள் அடுத்து அவர்கள் தேர்தலை நடத்தினாலும் கூட அதன் பின்னர் தேர்தலே வராது இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் இருக்காது முதலாளித்துவ ஜனநாயகத்தை அவர்கள் கொண்டு வருவார்கள் சண்பரிவார்களின் ஜனநாயகத்தை கொண்டு வருவார்கள் அதற்கான திட்டம்தான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டு கொண்டே வருகிறது அதிலே ஒன்று தான் இந்த பெயர் மாற்றமும் இந்த பெயரிலே இருக்கிற உள்ளடக்கத்தில் சில மாற்றங்களையும் கொண்டு வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் இதில் எந்த வகையிலும் அவர்கள் கலோனியல் லா என்று சொல்லுவதற்கு இடமே இல்லை எல்லா சட்டங்களும் அப்படி பார்த்தால் பிரிட்டிஷாருடைய பங்களிப்பு இல்லாமல் எதுவும் இல்லை அந்த சட்டங்கள் தான் இங்கே உடன்கட்டை ஏறுவதை தடுத்தது இங்கே சாதி அடிப்படையிலான தீண்டாமையை ஒழித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு பிறகுதான் இங்கே பல புரட்சிகரமான மாற்றங்கள் நிகழ்வதற்கு அவர்கள் இயற்றிய சட்டங்கள் அடிப்படையாக இருந்தன அதன் பிறகுதான் நமக்கு எல்லா இடங்களிலும் கல்வி பரவியது இதே இந்து என்று உணரக்கூடிய பிஜேபி சங்கரிவார்களை ஆதரிக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி எப்போது கிடைத்தது இந்து லாஸ் இருந்த போதா சனாதன தர்மம் மனு தர்மம் இல்லை எல்லைக்காரன் வந்து கொண்டு வந்த சட்டத்திற்கு பிறகுதான் கல்வி எல்லா இடங்களிலும் பரவியது எல்லோருக்கும் பரவியது பெண்களும் படிக்கிற சூழல் உருவானது அந்த ஆட்சி காலத்து சட்டத்தை இவர்கள் தூக்கி எறிகிறார்களா அப்படி என்றால் இவர்கள் இப்போது சொல்லுவது இந்தியன் லா என்று சொல்லுகிறார்கள் இனிமேல் அவர்கள் சொல்லப்போவது சனாதன் லாஸ் என்றுதான் சொல்லுவார்கள் அதுதான் அவர்களின் நோக்கம் ஆகவே இந்த சக்திகளின் உண்மையான நோக்கத்தையும் அவர்களின் சதி திட்டங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது இந்த மூன்று சட்டங்களின் பெயர் மாற்றத்தையும் உள்ளடக்கத்தில் நிகழ்ந்திருக்கிற மாற்றங்களையும் மிக கடுமையாக வழக்கறிஞர் சமூகம் எதிர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் சங்கத்தின் சார்பிலே இந்த பதிவை வழக்கறிஞர்கள் பெருமக்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த பாசிச ஆட்சியை தூக்கி எறிவதற்காகத்தான் இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கிறது விஜயகுமார் ஒன்றை குறிப்பிட்டார் மிக முக்கியமான தகவல் அது இந்தியா கூட்டணி ஐந்து மாநில சட்டசபை தேர்தல்களை சந்தித்தது பெரிய வாக்கு வித்தியாசம் இல்லை இரண்டே இரண்டு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ஆட்சியை அவர்கள் பறிகொடுத்திருக்கிறார்கள் அதே போல நான்கு வாக்கு வித்தியா நான்கு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் மத்திய பிரதேச ஆட்சியை பறிகொடுத்திருக்கிறார்கள் சத்தீஷ்கார் அவர்கள் எவ்வளவு தில்லுமுள்ளுகளை செய்ய முடியுமா அவ்வளவு செய்து ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள் நான்காவது அமர்வாக டெல்லியில் நடந்த இந்தியா தலைவர்கள் இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தில் இவிஎம் கூடாது பேலட் சிஸ்டம் வேண்டும் என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த கருத்துக்கும் உங்களுடைய பேராதரவு தேவை தேவை என்பதை சொல்லி இந்த சட்டத்தின் பெயர்களை நாம் கடுமையாக எதிர்ப்போம் அதற்கு சிறுத்தைகள் என்றென்றைக்கும் உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி படிக்கிறேன் நன்றி வணக்கம்